வீடு கட்டுவதற்கான வரைபட அனுமதி கட்டணம்னு ஒண்ணு இருக்குதுங்க. அந்த அனுமதி கட்டணத்தை இரண்டு மடங்காக உயர்த்தி திமுக தலைமையிலான அரசு அறிவிச்சிருக்குது. இதைய எந்த கட்சியும் கேட்காத நிலையில் naam tamilar கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் senthamizh seeman தனது அறிக்கையில் naam tamilar கட்சியின் சார்பாக வன்மையா கண்டனம் தெரிவிச்சு ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கிறாரு. பொழுதுனைக்கும் இந்த மாதிரி அடிக்கடி எதையோ விலையேற்றம் பண்ற உயர்த்துற கட்டணத்தை அப்படின்னு சொல்லிட்டு தமிழர்கள் தலையில் மிளகா அரைச்சு கொண்டிருக்கக்கூடிய இந்த விடயத்தை விட்டுறணும்னு சொல்லி அண்ணன் senthamizh seeman வலியுறுத்தி இருக்கிறார். அதனுடைய முழு வடிவத்தை தான் நம்ம இந்த காணொலியில பார்க்க போறோம். உங்களோட நான் உயிர்மை வசந்தகுமார். வாங்க காணொலிக்குள்ள போவோம். தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். தமிழ்நாடு முழுவதும் வீடு கட்டுவதற்கான வரைபட அனுமதி கட்டணத்தை எவ்வித முன்னறிவிப்புமின்றி இருமடங்காக திமுக அரசு அதிகரித்துள்ளது. வன்மையான கண்டனத்திற்குரியது. ஆமாங்க, அண்ணன் senthamizh seeman naam tamilar கட்சியினுடைய அறிக்கையில கடும் கண்டனத்தை இதற்காக பதிவு செஞ்சிருக்கிறார். தமிழ்நாட்டுல உண்மையால எத்தனையோ கட்சிகள் இருக்குது. ஆனாலும் அந்த கட்சிகள்லாம் இன்னைக்கு வரைக்கும் இவர்களுக்கு சோடை போய் இந்த கேள்வி இதை வந்து எதிர்த்து கேட்க கூட ஒரு திராணி ஏற்று இருக்கிறாங்க. ஆனா அண்ணன் senthamizh seeman இதை எதிர்த்து வன்மையா கண்டனம் தெரிவிச்சு அறிக்கையும் வெளியிட்டு இருக்கிறாங்கன்னா இது மக்கள் உணரணும். இதுல என்ன செய்தி அப்படின்னா, ஏற்கனவே மோடி அரசு நடைமுறைப்படுத்திய ஜிஎஸ்டி வரி விதிப்பால் கட்டுக்கடங்காமல் உயர்ந்த கட்டுமான பொருட்களின் விலை உயர்வால் ஏழை எளிய மக்களின் வீடு கட்டும் கனவு தடைப்பட்டு போனது. ஏற்கனவே இந்த ஜிஎஸ்டி கொண்டாந்ததுனால இங்க இருக்கக்கூடிய கட்டுமான பொருட்கள், வீடு கட்டுவதற்கு தேவையான செங்கல், கம்பி, மண்ணு அப்படின்ட்டு எல்லா பொருட்களினுடைய விலையேற்றங்கிறது ஒரு ஏழையினுடைய வாழ்க்கையில இப்படி நம்ம ஒரு அழகான ஒரு வீடு கட்டலாமான்னா அதுல மண்ணை போட்டு அவங்க புதவழியில தள்ளிவிட்ட மாதிரி ஆகிப்போச்சு. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில முற்று முழுதாக தகர்க்கும் வகையில் இந்த கனவு வந்து முற்றுமே நீங்க யோசிக்கவே கூடாது வீடு கட்டுறக்கு அப்படிங்கிற வகையில சொத்து வரி, பதிவு கட்டணம், நில வழிகாட்டி மதிப்பு ஆகியவற்றை பன்மடங்கு உயர்த்திய திமுக அரசு தற்போது வீடு வரைபட அனுமதி கட்டணத்தையும் உயர்த்தியுள்ளது. ஏற்கவே முடியாத பெரும் கொடுமையாகும். இப்படி ஒவ்வொன்னா ஏத்திட்டு இருந்தா உண்மையால ஒரு செங்கலை கூட வாங்க முடியாதுங்க. ஒரு ஒரு இன்ச்சு நிலத்தை கூட வாங்கி அதுல ஒரு சின்ன ஒரு இது கட்ட முடியாதுங்க. அந்த அளவுக்கான கொடும் விலையேற்றமா இருக்குது. திமுக அரசு ஆட்சிக்கு வந்து மூன்று ஆண்டுகளில் அடுத்தடுத்து பேருந்து கட்டண உயர்வு, மின் கட்டண உயர்வு, குடிநீர் கட்டண உயர்வு, சொத்து வரி உயர்வு, தொழில் வரி உயர்வு, பத்திரப்பதிவு கட்டண உயர்வு என அடுத்தடுத்து வரிகளை உயர்த்தி மக்களின் தலையில் தாங்க முடியாத நிதி சுமையை சுமத்தி வாட்டி வதைத்து வருகிறது. இப்படிப்பட்ட ஒரு செயல் வந்து எப்படி அண்ணனால ஏத்துக்க முடியாம தன்னுடைய கண்டனத்தை பதிவு செய்யறாருன்னா இத மக்கள் எப்படி ஏத்துக்க முடியும்? ஒரு பெருங்கனவு இருக்கும், ஆனா நம்ம ஒரு ரெண்டு சென்ட் நிலம் வாங்கி இருக்கிறோம், அதுல ஒரு வீடு கட்டலாம்னா சொத்து வரி உயர்ந்துருச்சு, பத்திரப்பதிவு கட்டணம் ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸும் உயர்ந்துருச்சு. சரி, இப்படின்னு பார்த்தா குடிநீர் கட்டணம் உயர்வு, இப்படி ஒவ்வொன்றா உயர்வு, தொழில் வரி உயர்வு, எந்த தொழிலுமே செய்ய முடியாது, தொழில் வரியும் உயர்வு. அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த வரைபட கட்டண அனுமதிக்கான கட்டணம் வந்து உயர்வு. இப்படி ஒவ்வொன்றா உயர்த்திட்டு வந்தா மக்களுடைய வருமானம் சம்பாதிக்கிறதே தினக்கூலியா வந்து நானூறுல இருந்து ஆயிரத்துக்குள்ள சம்பாதிக்கிறாங்க. அதுல எல்லாமே செலவழிச்சுட்டா குடும்பத்துக்குன்னு என்ன செலவழிக்க போறாங்க, சோத்துக்கு என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிறது கொஞ்சம் கூட ஒரு மக்களின் மீது அக்கறை இல்லாம இப்படி விலையை உயர்த்திட்டே இருக்கிறாங்க. மலருக்கு சேதம் இல்லாமல் தேனை உறிஞ்சும் வண்டினை போல், அதாவது ஒரு தேனு உறிஞ்சக்கூடிய வண்டு மலர்ல போய் உட்கார்ந்து தேனை எடுக்கிறப்ப அந்த மலர் பாதிக்கப்படாம அதை வந்து சேதாரம் அடையாம அந்த இதழ் வந்து உடஞ்சு போகாம அழகா அப்படியே பறந்து தேனை எடுக்கணும். அந்த மாதிரி மக்களை வதைக்காமல் வரியை ஒரு ஆளும் அரசு பெற வேண்டும். அதாவது ஒரு தேன் எடுப்பதற்கு அந்த பூ மலர்ல ஒரு வண்டு, அதாவது தேனீக்கள் வண்டு இதெல்லாம் போய் உட்காந்து எவ்வளவு அழகா அந்த பூவை பாதிக்காம உட்காந்து அந்த தேனை உறிஞ்சி எடுத்துட்டு வருமோ அந்த மாதிரி வரி விதிப்பு இருக்க வேண்டும். ஆனா இங்க பூவையே பிச்செறியுது, அந்த செடியவே பாதிக்கக்கூடிய அளவுக்கு தான் வரி விதிப்பு இருக்குதுங்கிற மாதிரி அந்த ஒப்பீட சொல்றாரு. மாறாக வேலோடு நின்றான் இடுவென்றது போலும் கோலோடு நின்றான் இரவு என்று தமிழ்மறை கூறுவது போல் பகற் கொள்ளையர்கள் புரியும் வழிப்பறி போல அரசு பன்மடங்கு வரியை உயர்த்தி வற்புறுத்தி வசூலிப்பது மக்களின் குருதியை உறிஞ்சும் கொடுஞ்செயலாகும். வேலோடு நின்றான் இடுவென்றது போலும் கோலோடு நின்றான் இரவுங்கிற மாதிரி வழிப்பறி கொள்ளையர்கள், பகல வழிப்பறி கொள்ளையர்கள் இடையில சாலையில நின்று ஒரு கம்போட நின்றுகிட்டு வரவங்களை ஈட்டி ஏதோ ஒன்று ஆயுதங்களை வைத்துக்கொண்டு வா உங்கள்கிட்ட இருக்கிற உடமைகள்லாம் எடு, வரிசையேடு அப்படிங்கிற மாதிரி ஏற்கனவே சுங்கச்சாவடியில் அப்படிதான் பண்ணிட்டு இருக்கிறாங்கிற ஒரு கருத்து வந்து naam tamilar katchi பல இடங்கள்ல பதிவு செஞ்சுட்டு வராங்க. அதே சமயம் இந்த வரி விதிப்பும் அப்படிப்பட்ட போக்கு தான் அப்படிங்கிறத இதோட ஒப்பிட்டு சொல்றப்ப எவ்வளவு ஒரு கொடுந்துயரமான ஒரு மக்கள் இன்னைக்கு வந்து கொள்ளையில கூட நம்பி இல்லாம முடியுதோ இல்லையோ, இந்த வரியை நம்ப முடியல. திடீர் திடீர்னு இப்படின்னு தூங்கி எந்திரிக்கிறதுக்குள்ள ஒரு வரி ஏறுது, இப்படின்னு தூங்கி எந்திரிக்கிறதுக்குள்ள ஒரு விலை ஏறுது. அப்ப மக்கள் இங்க எப்படி இந்த பொருளாதார சுமையை வந்து தாங்கி வாழ்ந்து தனக்கான கனவினை வந்து உருவாக்க முடியும் அப்படிங்கிற ஒரு இடம் இருக்குது. ஏற்கனவே பெரு நகரங்களில் வீடு கட்டுவதற்கான அனுமதியை பெறுவதற்கு அரசு அதிகாரிகள் முதல் ஆளுங்கட்சி கவுன்சிலர்கள் வரை லஞ்சம் தர வேண்டியுள்ளதால் நடுத்தர மக்கள் மிகுந்த இன்னலுக்கு ஆளாகி வருகின்றனர். ஆனா இது மட்டும்தான் கொடுமையா வரி விதிப்பு அப்படின்னா நகர இது நகரங்கள்ல மற்ற இடங்கள்ல சொல்ல போனா அனைத்து பகுதிகளிலும் கூட வச்சுக்கோங்க, அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலை வீடு கட்டணும் அப்படின்னா சின்ன சின்ன விடயத்திற்கு ஒரு சான்றிதழுக்கா இருக்கட்டும், ஒரு அனுமதி வாங்குறதுக்கா இருக்கட்டும், இப்படி மேலதிகாரி முதல் கீழ்நிலையில இருக்கக்கூடிய கவுன்சிலர் வரைக்கும் அவங்க லஞ்சத்தை கொடுத்து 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 அதுலயே பாதி பணம் போயிடும். அதுக்கப்புறம் இந்த வரி விதிப்பு, கட்டண உயர்வு இதுல போயிடும். ஒரு பத்து லட்ச ரூபாய்க்கு வீடு கட்டலாம்னு நீங்க போய் பிளான் பண்ணி திட்டமிட்டீங்க அப்படின்னா அது முடியிறப்ப இருபத்தி அஞ்சு லட்சம் முப்பது லட்சமாய் உங்க தலையில பெரும் கடனா வெடிச்சு அதை வங்கி கடனா போட்டு அதை மாசம் மாசம் வந்து கட்டுற அளவுக்கு இன்னைக்கு வந்து மாறி போச்சு நிலைமை. இந்த பொருளாதார சுமைங்கிறது சத்தியமா ஆஹ் இது ஏத்துக்க முடியாத ஒரு சூழ்நிலை. ஏன்னா காசை வாங்கிட்டு ஓட்டு போட்டுக்கிட்டு நம்ம இங்க நாம் தமிழர் கட்சியில அவ்வளவு வேட்பாளர்கள் உண்மையும் நேர்மையும் வந்து எவ்வளவு விடயங்களை பொதுக்கூட்டங்கள்ல சொல்லியிருப்பாங்க. அதெல்லாம் புரியாம இன்னைக்கு இவ்வளவு தூரம் நம்ம வந்து பாதிக்கப்பட்டு நிக்கிறத ஒவ்வொருத்தரும் உணரணும். அரசு துறையில் நீண்ட காலமாக நடைபெறும் இத்தகைய ஊழலை ஒழிக்க திறனற்ற திறனற்ற திமுக அரசு தன் பங்கிற்கு வரியை பன்மடங்கு உயர்த்தியுள்ளது. கட்டிய வீடுகளை ஆக்கிரமிப்பு என்று கூறி இடிப்பதை வாடிக்கையாக கொண்ட திமுக அரசு இப்போது ஏழை நடுத்தர மக்கள் வீடு கட்டவே முடியாத நெருக்கடிக்கு தள்ளியுள்ளது. ஏற்கனவே ஒரு பகுதியில வீடு கட்டி வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க அப்படின்னா இது ஆக்கிரமிப்பான பகுதி, நீங்க இங்க வாழக்கூடாதுன்னு சொல்லி வீட்டை இடிச்சு அவங்கள வந்து நடுத்தருவுல கொண்டாந்து நிப்பாட்டி இப்படிப்பட்ட செயலை இந்த திமுக அரசு எடுத்து வருகிறதுங்கிறது அண்ணன் senthamizh seeman விளக்குகிறார். அதே சமயம் இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில இந்த வரியை உயர்த்தி இன்னுமே வந்து வீடு கட்டக்கூடிய கணவனை வந்து கொன்றொழித்து பச்சை கொலை படுகொலைங்கிற மாதிரி கொன்றொழித்து விட்டார்கள் அப்படிங்கறத அண்ணன் ரொம்ப வருத்தப்பட்டு சொல்றாரு. ஓடாய் தேய்ந்து உழைக்கும் பணத்தை வாடகை செலுத்திய வாழ்நாளை கழித்த தமிழ் மக்கள் தங்கள் தலைமுறையாவது நிம்மதியாக வாழ வேண்டும் என்பதற்காக சிறுக சிறுக சேமித்த பணத்தை கொண்டு வீடு கட்ட முனைந்தால் அதனையும் வரி என்ற பெயரில் வலுக்கட்டாயமாக பறிப்பது கொடுங்கோன்மையாகும். ஏற்கனவே இந்த உழைக்கும் மக்கள் பார்த்துட்டீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமா வாயை கட்டி வயித்தை கட்டி பணம் சேர்த்து ஒரு இடத்த வாங்கி அந்த இடத்த கொஞ்ச நாள் மறுபடியும் வச்சிருந்து ஆஹ் அதற்கு மறுபடியும் வீடு கட்டுவதற்காக பணத்தை சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமா வீடு கட்டலாம்னு நினைச்சா அதுல இந்த வரி உயர்வை பண்ணி அதுல பொருட்களோட விலை உயர்ந்து இப்படி எதுவுமே பண்ண முடியாத சூழ்நிலையில இருக்கிற இடத்தை வித்துட்டு போட்டு போகக்கூடிய நிலைமைக்கு தள்ளப்படுறாங்க அப்படிங்கறது அண்ணன் senthamizh seeman தெளிவா விளக்குறாரு. ஆகவே வீடு கட்டுவதற்கான வரைபட அனுமதி கட்டணத்தை இரண்டு மடங்காக உயர்த்தும் முடிவை திமுக அரசு உடனடியாக திரும்ப பெற வேண்டும் என நாம் தமிழர் கட்சியின் சார்பாக நாம் தமிழர் கட்சியின் சார்பாக வலியுறுத்துகிறேன் என்று அண்ணன் senthamizh seeman அறிக்கையில தெரிவிச்சிருக்கிறார். இப்போ இதை திரும்ப பெறல அப்படின்னா பல மக்கள் வீடுகளை கட்டும் திட்டம் வந்து இங்க வந்து சுத்தமா போயிடும். ஒண்ணு, நல்ல பணக்காரர்களோ இங்க இருக்கக்கூடிய ஆளும் திமுக அரசா இருக்கட்டும் அல்லது இந்திய ஒன்றியத்தை ஆளக்கூடிய பாஜக அரசா இருக்கட்டும், கார்பரேட் பெரும் முதலாளிகளுக்கும் பணம் வைத்திருப்பவர்களுக்கும் தான் அரசாத்தான் இருக்குதே தவிர ஏழை மக்களுக்கு அடி அடித்தட்டு மக்களுக்கு உதவும் வகையில எந்த ஒரு திட்டத்தையும் வைத்திருக்காம ஆஹ் அதை வந்து செயல்படுத்தாம இப்படி விலை உயர்வு வரி உயர்வுன்ட்டே போனா தமிழ்நாட்டு மக்களின் பொருளாதார நிலை எங்க போய் முடிய போகுது? ஏற்கனவே இலவச இலவசன்னு அறிவிச்சு அதற்கான பணத்துக்கு வந்து கடனை வாங்கி கடனை வாங்கி ஒவ்வொரு குடிமக்களினுடைய தலையிலையும் பல மடங்கு பல லட்சம் மடங்கு கடன் வந்து உயர்ந்துட்டே போயிட்டு இருக்கிற சூழ்நிலையில மேலும் இப்படி ஒரு அறிவிப்பெல்லாம் வந்துச்சுன்னா உண்மையாலும் இங்க வாழ தகுதியற்ற நாடா மாறிடும் அப்படிங்கிற ஒரு கவலையில அண்ணன் senthamizh seeman இச்செய்தியை வந்து கடும் கண்டனமா வலியுறுத்தி தமிழ்நாடு அரசுக்கு ஒரு அறிக்கையை naam tamilar கட்சியின் சார்பாக வெளியிட்டிருக்கிறாருன்னா இதை மக்கள் உணரணும். ஒரு ஓட்டு போடுவதற்கு முன்னாடி ஒரு ஆயிரம் ரூபாய் பணம் தராங்க, ஐநூறு ரூபாய் பணம் தராங்கிறக்கோசரம் அவங்களுக்கு நம்ம சத்தியம் பண்ணிட்டோம் அப்படிங்கிறக்கோசரம் ஓட்டு போட்டீங்கன்னா இப்படிப்பட்ட நிலையில இந்த மாதிரி இடத்துல இனி போய் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலையும் தாசில்தார் அலுவலகத்திலையும் கிராம நிர்வாக அலுவலகத்திலையும் போயிட்டு புலம்பு உழம்புன்னு புலம்புவீங்களே ரெஜிஸ்டர் பத்திரப்பதிவு அலுவலகத்திலைன்னு இப்படி அடி வயிற்றுல அடித்து பிடுங்கக்கூடிய, அதாவது வேலோடு நின்றான்ங்கிற மாதிரி வழிப்பறிக்கு பகல்ல வந்து நின்று பறிக்கிற மாதிரி இப்படிப்பட்ட பாதக செயல்களை வந்து அரங்கேற்றக்கூடிய தலைமையிலான அரச கட்சியை வந்து அரசுல அமர்த்திருக்கிறீங்க அப்படிங்கிறத உணரணும் அப்படின்னு இந்த நேரத்துல கேட்டுக்கொண்டு, இனி வரும் காலங்கள்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலா இருக்கட்டும், இனி வரும் உள்ளாட்சி தேர்தலா இருக்கட்டும், உண்மையை உணர்ந்து naam tamilar கட்சியினுடைய உண்மையும் நேர்மையுமான வேட்பாளர்களை வந்து ஆதரித்து நீங்க வாக்களிக்கணும். அது மட்டும் இல்லாம நல்ல நேர்மையான நிர்வாகம், வெளிப்படையான நிர்வாகம், ஊழலற்ற ஆட்சி இதெல்லாம் வேணும் அப்படின்னா naam tamilar katchi காலத்தின் கட்டாயம் அப்படிங்கிறது இந்த அறிக்கையின் மூலமா நீங்க உணர்வீங்க. அண்ணன் senthamizh seeman சாதாரணமா சொல்ல, இன்னைக்கு ஒவ்வொருத்தரோட வீடு கட்டும் கனவு இன்னைக்கு எந்த அளவுக்கு பாதகமா மாறிடுச்சு. ஒரு சாதாரண ஏழை மூட்டை தூக்கும் தொழிலாளியோ, ரிக்ஷா ஓட்டும் தொழிலாளியோ, ஆட்டோ ஓட்டும் தொழிலாளியோ, அல்லது வந்து அடிப்படை வேலை அடிப்படை ஊதியத்திற்கு வேலைக்கு சென்று கொண்டிருக்கும் அடிப்படை தினக்கூலிகளாக இருக்கக்கூடிய ஏழைகளோ இந்த வீடு கட்டும் திட்டத்தை வந்து நீங்க வந்து கையில் எடுக்க முடியுமானா அப்படிப்பட்ட பா சாதகமான சூழ்நிலை இங்க இல்லை, பாதகமான சூழ்நிலை தான் நிலவுதுங்கிறத உணர்ந்து naam tamilar கட்சியை ஆதரிக்கணும், அண்ணன் செந்தமிழன் சீமான வெற்றி பெற செய்யணும்னு இந்த நேரத்துல கேட்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி.